ஓம் சரவணபவாய்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் முருகா சரணம். நாம் இப்பொழுது குலதெய்வங்கள் என்றால் என்ன, விஞ்ஞானத்தோடு எப்படி ஒத்து போகின்றது, அவர்களின் பெருமை என்ன, அனைவரும் தெரிந்து கொள்வதற்கு இப்பதிவினை நாம் பதிவு செய்கின்றோம். நமது குலதெய்வம் குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வமாகும். தெய்வங்களில் மிகவும் வலிமையானது நமது குலதெய்வமாகும். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளினை தரும். மேலும் மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு சிறு தெய்வங்களாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. அதன் சக்தியை அளவிட முடியாது. யமன் கூட ஒருவரின் குலத்தினின் தெய்வத்தின் அனுமதி பெற்றுதான் அந்த குலத்தின் உயிரை எடுக்க முடியும் என்று சொல்லப்படுகின்றது. குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்களாகும். அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாய் பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவே நமது குலதெய்வங்கள் என்று சொல்லப்படுகின்றன. குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்கி வல்லமை பெற்றவை. இன்று நாம் வாழ்க்கை போக்குக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிகபட்சம் இரண்டு பாட்டன் பாட்டி பேருக்கு மேல் தெரியாமல் நமக்கு உள்ளது. நம் முன்னோர்கள், அதாவது நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம், அதனால்தான் நமது குலதெய்வம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிக பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அதாவது ஒரு ரிஷியின் வழி வழிபாதை. இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். இதன்படி பார்த்தால் குலதெய்வம் சன்னதியில் சென்று நாம் நிற்கும்போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறோம்.
இந்த வழி வழி போக்கில் ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தை கட்டியிருக்கலாம், இன்னொருவர் பாவமே கூட பண்ணியிருக்கட்டுமே. நாம் அங்கே போய் நிற்கும் போது அங்கு பிரத்யேகமாக வெளிப்படும் அந்த சக்தியை தொழும்போது நம் முன்னோர்கள் பித்திருக்களாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்டது என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக பெண்கள் மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் அப்படி ஒரு வரத்தை அருளியுள்ளான். பிறந்த வீட்டில் ஒன்று ஒரு குலதெய்வம், புகுந்த வீட்டில் ஒரு குலதெய்வம். திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்கு வணங்குகிறார்கள். திருமணம் முடிந்த பின் கணவர் வீட்டின் குலதெய்வத்தை வணங்குகிறார்கள். பெண்கள் திருமணமாகி வீட்டில் பிறந்த வீட்டில் குலதெய்வத்தை வணங்குவது கிடையாது. அப்படி இல்லாமல் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வழிபடுவது அவர்களை புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வைக்கும். இதுவரை யாரும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் இருந்தால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு திருவிழா காலங்களில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஒருவது குலம் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமாகும். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். எனவேதான் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு அடிக்கடி, அதாவது குறைந்தது ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது செல்லுங்கள். அவரவர் வசதிக்கேற்ப குலதெய்வத்தின் போட்டோவை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்கள். அக்கோவிலுக்கு உதவுங்கள். ஒவ்வொருவரின் கண்கண்ட முதல் குலதெய்வம் என்று பெற்ற தாயையும் தந்தையும் சிறப்புற்று வணங்குங்கள். தாயிற் சிறந்தது கோயிலுமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்வார்கள். அனுதினமும் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வோம். வாழ்வில் முன்னேற்றம் அடைவோம். எனவே நாம் முதல் குலதெய்வமான பெற்றோர்களை போற்றுங்கள். நமது முன்னோர்கள் உருவாக்கி தந்த மிகவும் புனிதமான குலதெய்வத்தின் சிறப்புகளை வருகின்ற இளைய தலைமுறைக்கும் முக்கியமாக நம் குழந்தைகளுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். ஓம் தீர்க்க நேத்ராய வித்மஹே கேலஹஸ்தாய தீமஹே தன்னோ வீரப்பிரச்சோதயாய். ஓம். அவரவர் குலதெய்வம் அவரவருக்கு அருளாசி தந்து சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அவரவர் குலதெய்வம் அவர்களுக்கு அருள்பாலிக்க ஓம் முருகா சரணம். நாம் கடல் தாண்டி போனாலும் குலசாமி நிழல் தாண்டி போக முடியாது. அதனால் நம் குலதெய்வத்தை நலமுடன் வளமுடன் வாழ்வதற்கு அவர் அருளாசி நமக்கு எப்பொழுதும் தேவை. ஓம் குலத்தை காக்கும் குலதெய்வமே நமோ நமக. ஓம் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.